இப்போ கன்னிராசி என்பவர்களுடைய நிலைமை எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் எல்லாம் முயற்சி பண்ணுறேன், எதுவுமே நடக்கலை. அதுவும் இந்த கடந்த ஆறு மாதம் வாழ்க்கையில் ஏன்டா வாழ்க்கையை வாழ்கிறோம், நம்ம வந்து எவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செஞ்சிட்டோம், இப்போ சாதாரண வேலை கூட நம்மளால் செய்ய முடியலையே, எல்லாம் செஞ்சு பார்க்குறோம், நம்மளுடைய யுக்தி எல்லாத்தையும் பயன்படுத்தியுமே நம்மளோட தொழிலில் வளர்ச்சி இல்லையே, பிரச்சனைகள் எல்லாமே சந்திக்கக்கூடிய நேரமாக கடந்த ஒரு வருஷம், அதுவும் மேஜராக ஆறு மாதமாக சந்திச்சுட்டு வரீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது.
சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பிக்கின்றது. கன்னிராசிக்கு இந்த குரோதி வருடத்தினுடைய பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். கன்னிராசிக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது ஒரு நிறைய பிளஸ் நிறைய இருக்கு. என்ன என்னங்கிறத கொஞ்சம் வரிசையா பார்ப்போம். முதல்ல இந்த வருடம் அஷ்டமஸ்தானத்திலே குரு பகவான் இருக்க ஆரம்பிக்கின்றது. கன்னிராசிக்கு பயப்படவே வேண்டாம். ஏன் என்றால் மே மாதம் ஒன்னாம் தேதியே ஏப்ரல் கரெக்டாக ஒரு ஏப்ரல் மாசத்துல ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்கார் எட்டுல. அதுக்கு மேல வந்து பார்த்தோம் அப்படின்னா முழுவதுமாகவே இந்த குரோதி வருடம் வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த பதினோரு மாசங்களும் முழுமையாக குரு பகவான் ஒன்பதுல தான் இருக்கின்றார் கன்னியா ராசிக்கு. கன்னியா ராசிக்கு ஒன்பதிலே குரு நல்ல பலன்கள் கிடைக்கும். சில பேர் சொல்றாங்க கன்னி ராசிக்கு குரு செய்யவே மாட்டாருங்க, எப்படிங்க செய்வார் ஒன்பதுல அப்படின்லாம் சில பேர்லாம் கேட்குறாங்க. கிடையவே கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. பொதுவாகவே ஓடினவனுக்கு ஒன்பதுல குரு, ஆப்டவனுக்கு அஷ்டமத்துல சனி அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால அந்த மாதிரி சொல்றது அப்படின்னா, ஓடினவனுக்கு ஒன்பதிலே குரு ஒரு இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு புலம் பெயர்ந்து போகின்றான். அந்த இடத்துல ஒன்பதிலே குரு இருந்தது அப்படின்னா அவனுக்கு வந்து அமோக பலன், ராஜாவாக வருவான் அவன். ஒரே இடத்துல இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கான் அப்படின்னா அவன் ஆப்டுக்கிட்டவன், ஆப்டுக்கிட்டவனுக்கு அஷ்டமத்துல தான் சனி இருக்கும். அது மாதிரி கன்னியா ராசிக்கு இந்த வருடம் ஒன்பதிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பல நன்மைகளை வழங்குகின்றார். இதுல இதுல ஒரு சின்ன ஒரு பிளஸ் என்ன அப்படின்னா, சனி பகவான் ஆறிலே இருப்பது பிளஸ். என்ன அப்படின்னா, கெடுதல் செய்யக்கூடிய இடத்திலே சனி இல்லை என்றாலே நன்மை அப்படிங்கிறது முதல்ல விஷயம். அதாவது சனி பகவான் அஷ்டமம், அர்த்தாஷ்டமம், ஜென்மம், பாதம், விரயம், கண்டம் இந்த மாதிரியான இடத்துல இருந்தாருன்னா அவர் வந்து கெடுபலனை கொடுப்பார். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா பன்னெண்டுல இருக்கிறது, அதே மாதிரி வந்து இரண்டிலே இருப்பது, அதாவது உங்களுடைய ராசியிலேயே இருப்பது, அஷ்டமஸ்தானத்திலே இருப்பது, நாலிலே இருப்பது, ஏழுல இருப்பது, இது அல்லாமல் எல்லா இடத்துலையும் ஓரளவுக்கு சனி பகவான் நன்மையை தருவார். அந்த வகையிலே கன்னியா ராசிக்கு ஆறுல இருக்கக்கூடிய சனி பகவான் பரிபூர்ணமான நன்மைகளை வழங்குகிறார். குரு பகவான் ஒன்பதுல இருப்பது மட்டுமல்ல, உங்களுடைய ஜென்மத்தையும் பார்வை பெறுகின்றார். அவருடைய பார்வை நேர் பார்வையாக, அதாவது ஏழாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் பாவத்தை பார்க்கின்றார். ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஜென்மஸ்தானத்தையே பார்க்கின்றார். அதே மாதிரி ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் வீட்டை பார்க்கின்றார். அதனால பல நன்மைகளை உங்களுக்கு குரு பகவான் வழங்குகிறார். உங்களுக்கு நன்மையே தருவார், அதுல ஒன்றும் மாற்றமே கிடையாது. அதனால என்னென்ன நன்மை நன்மை நன்மைன்றீங்க, என்னென்ன நன்மை அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஜென்மஸ்தானம் ஐந்தாம் பார்வையாக படுறதுனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏழாம் பார்வையாக மூன்றாம் பார்வை அப்படி பார்வை பெறுகின்றதுனால திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் கைகூடும். ஒரு கூட்டு தொழில் செய்து பொருள் ஈட்ட வேண்டும். வெகு நாட்களாக ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிறேன், ஆனா வந்து ஒரு கூட்டு தொழில் செய்தால், நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு தொழில் செய்தால் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு ஆசைப்படுபவர்களுக்கு அந்த தொழில் செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. அதே மாதிரி ஒன்பதாம் பார்வை அவருடைய பார்வையினாலே உங்களுடைய ஐந்தாம் பார்வை, உங்களுடைய ஐந்தாம் பாவம் பார்வை பருகின்றதுனால நல்லா சொல்லணும் அப்படின்னா பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வருவதாக இருந்தாலும் சரி, தந்தை வழி சொந்தங்களிலே ஏதாவது உங்களுக்கு ஆதரவு கிடைப்பது, அவங்க மூலமா ஏதாவது பணம் காசுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் உள்ளது. அதனால உங்களுக்கு இந்த வருடம் பல நன்மைகள் வழங்கக்கூடிய பல கூடுதல் அமைப்புகள் இருக்கின்றது. பிளஸ் நிறைய இருக்கு. இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலே கேது பகவான் கன்னி ராசிக்கு இருக்கின்றார். அதே மாதிரி ஏழாம் பாவத்திலே ராகு இருக்கின்றார். ஏழுல இருக்கக்கூடிய ராகு பகவான் கூட நல்லது. திருமணமாகவர்களுக்கு திருமணத்தை கூட்டி வைக்கக்கூடிய அமைப்புகள். அதே மாதிரி நண்பர்கள் மூலமாக சில சுக போகங்களாக இருக்கக்கூடிய அமைப்புகளையும் ஏற்படுத்தி தருவார். இல்ல ஜென்மத்திலே இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய வளர்ச்சியை கொஞ்சம் குறைப்பதற்கு வாய்ப்புள்ளது. அதனால விநாயக பெருமானை வழிபாடு செய்யுங்கள். விநாயக பெருமானை ஞாயிற்றுக்கிழமையிலே கன்னியா ராசிக்காரங்க வழிபாடு செய்யுங்க. ஜென்மத்திலே இருக்கக்கூடிய கேது பகவானினால் ஏற்படக்கூடிய பல வளர்ச்சி இன்மைங்கிறது மாற்றமாகி வளர்ச்சி அதிகரிக்கும். விநாயக பெருமானை வந்து அவருக்கு உண்டான எளிமையான மந்திரம், கனக ரிஷி அவர் அருளிய மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் கம் கணபதையே நமக. இந்த மந்திரத்தை எத்தனை முறை எந்த இடத்துல வேணாலும் உங்களால எவ்வளவு முறை உச்சாடனம் செய்ய முடியுமோ அது மாதிரி உச்சாடனம் செய்து வாருங்கள். நல்ல பலன்களை விநாயக பெருமானினுடைய அனுகிரகம் கன்னியா ராசிக்கு இந்த வருடம் பெற்றுத்தரும்.
கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி வருடம் பல மாற்றங்களை தரும். எட்டாம் இடத்துல இருந்த குரு இந்த வருஷம் ஆரம்பத்திலே ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு. இந்த வருஷ கடைசியில் சனி ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு வராரு. அதனால் உறவுகள் வகையில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் குருவின் பார்வை பலத்தின் மூலமாக காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எடுத்த காரியம் க எடுத்து கால் வச்ச காரியம் சக்ஸஸ். நீங்கள் எந்த இடத்துக்கு போங்க அந்த இடத்துல நீங்கள் தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருப்பீங்க. உங்களிடம் ஒரு பெரிய ஒரு மினுப்பிடும் மினுமினுப்பு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, என்னமோ வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து உங்களுக்கு மேக்கப் போட்ட மாதிரி நீங்கள் சாதாரணமாக போயிருப்பீங்க. எந்த விதமான ஃபேஸ் வாஷும் போடாமல், க்ரீமும் போடாமல், எதுவும் போடாமல் போயிருப்பீங்க. ஆனால் எல்லோரும் பார்த்தவொன்னே கேட்பாங்க, என்ன மேக்கப் போட்டிருக்க, இவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு அப்படின்னு. காரணம், குரு பார்வை ராசிக்கு கிடைக்கிறதுனால, உங்கள் தலைப்பகுதிக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு முகத்தில் பொலிவு இருக்கும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு பெரியவா சொல்லியிருக்கா. அந்த அகத்தின் அழகை உங்களுக்கு பிரதிபலிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. நீங்கள் எல்லார்கிட்டையும் இது நாள் வரைக்கும் சண்டை சச்சரவு ஏற்படுத்தியிருப்பாள், தேவையில்லாமல் வாக்குவாதம் பண்ணியிருப்பாள். ஆனால் இந்த வருஷம் எல்லார்கிட்டையும் அமிக்கபிள் செட்டில்மெண்ட்டாக, அதாவது அனுசரித்து போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்பட்டு உங்களுக்கு எதிரிகள் இல்லாத ஆண்டாக இருக்கும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மன வேறுபாடுகள் விலகி அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் மட்டுமல்லாமல் கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷ ஆரம்பத்தில் ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு அப்படின்னு கேட்டால் இதனால் என்ன பலன்னா, நீங்கள் யார்கிட்ட பழகினாலும் ஒரு பத்தடி தள்ளி நின்று பழகுங்க, எட்டை நின்று பழகுங்கன்னு சில இந்த கிராமத்து சைட்லாம் சொல்லுவாங்க, எட்டை நின்று பழகு, ஏன் பக்கத்தில் போகிற அப்படிம்பாங்க. அந்த எட்டை நின்று பழகிறது நல்லது. ஒரு ரெண்டு அடி தள்ளி நின்றுக்கோங்க. கை நீட்டுற அளவுக்கு இருக்கணுமே தவிர கட்டி பிடிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு பல பிரச்சனைகளிலிருந்து தற்காத்து கொள்வதற்கு நீங்களே காரணமாக இருப்பீங்க. யாரையும் நம்பி போக வேண்டாம். அடுத்தவங்களை அடுத்தவங்களை கூப்பிட்டு மத்தியஸ்தம் பண்ணு, அடுத்தவங்களை கூப்பிட்டு எனக்காக பேசு, அந்த வேந்திய வே வேலையே வேண்டாம். நீங்கள் பேசுறது நியாயமாக இருக்கும். உங்களால் அடுத்தவங்களுடைய தயவில்லாமல் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தும். உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளுக்கு முதலீடுகள் இப்போ கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். தெளிவான சிந்தனையின் காரணமாக நியாயமான வார்த்தைகளை பேசுவீர்கள். அதனால் வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அல அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் காரிய வெற்றி ஏற்படும். பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கேன் சார், எனக்கு வேலை எத்தனை நாளாக இருக்குது, ஆனால் எந்த ப்ரமோஷனும் இல்லை, எட்டு வருஷமாக பத்து வருஷமாக ப்ரமோஷன் இல்லாமல் இருக்க சார்னு எத்தனையோ பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அவர்களுக்கு உண்டான தீர்வு என்னென்னா, இந்த கன்னிராசியில் பிறந்தவாளுக்கெல்லாம் இந்த வருடம் இடமாற்றத்தோடு கூடிய பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தையின் ஆலோசனையின் பேரில் உங்களிடம் ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். சரி, பாதகமாக ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால், எதிரிகள் உங்களிடமிருந்து சற்று பயப்படுவாங்க. ஆனால் அதுவே பயம்தான் உங்களுக்கும். அவன் என்ன பண்ணுறான்னு நமக்கு தெரிஞ்சால் தானே நம்ம சேஃபாக இருக்க முடியும். அவன் அந்த எதிரி என்ன பண்ணுறாங்கிறது தெரியாமல் நீங்கள் you will be இந்த டார்க்குன்னு சொல்லுவாங்க. உங்களை வந்து ஒரு மறைவான இடத்துல வச்சு எப்படி நீங்கள் ட ஒன்று கண்ணும் தெரியாமல் ஒன்றும் இல்லாமல் இருப்பேளோ அது மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருப்பேள். அதனால் யாரை நம்பியும் பகலில் பக்கம் பார்த்து பேசு, ராத்திரியில் அதுவும் பாசாதாம்பாங்க. அதனால் அடுத்தவங்களை பற்றின காசிப்பை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். அதனால் யாரை நம்பியும் எந்த வார்த்தையும் கொடுத்துடாதீங்க. வார்த்தை கொடுத்தால் அதில் சிக்கல் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்தமஸ்தானத்துக்கு வருஷ கடைசியில் பங்குனி மாதத்தில் சனி பெயர்ச்சி ஆகிறார் ஏழாம் இடத்துக்கு. அதனால் ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள் அல்லது வழக்கு சார்ந்த செலவுகள், நண்பர்களுக்கு உண்டான அனாவசிய செலவுகள், வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய செலவுகள், ஏன் உங்களுக்கே கூட சில செலவுகள் வரும். ஆனால் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக வருமானம் வந்துட்டே இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா பாக்கியஸ்தானத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிட்டார். கிடைக்க வேண்டிய அனைத்து பாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய வகையில் குரு இருக்கிறதுனால உங்களுக்கு அனைத்து யோகங்களும் ஏற்படும். இதில் என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டால், வருமானம் நிறைய வருது சார், ஆனால் தண்ணியாக செலவாகுதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது இந்த வருஷம் உங்களுக்கு நடக்கும். தண்ணியாக செலவு பண்ணுறதுனால உங்களுடைய தண்ணியை அப்பப்போ உங்கள் வீட்டுக்குள்ளேயும் கொட்டையை சேர்த்து வச்சுக்கோங்க. அதாவது ஒரு அங்கங்கே ஒரு உண்டியல் வச்சுக்கோங்க, அங்கங்கே ஒரு டப்பாவில் பணத்தை போட்டுகிட்டே வாங்க. இது எப்போ உதவிகரமாக இருக்கும்னா, பண தேவை அதிகரிக்கும் பொழுது எங்கே போய் கேட்பேன் அப்படிங்கும்போது இங்கே வச்சுனே இந்த டப்பாவில் பார்க்கலாம், அந்த டப்பா, இந்த சிறுவாட்டு காசுன்ட்டு வந்து கோயம்புத்தூர் ஈரோடு கொங்கு மண்டலத்தில் சொல்லுவாங்க. அந்த அந்த காசை நீங்களும் சேர்த்து வைங்க. அந்த சிறுவாட்டு காசுன்னு நிறைய சேர்த்து வச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான சமயத்தில் அந்த பணமே உதவிகரமாக இருக்கும். ஏன்னா வருமானமும் செலவும் ஈக்குவலாக இருக்கிறதுனால. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியான முதலீடுகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சகோதர சகோதரிகள் இத்தனை நாளாக உங்கள் பேர் உங்கள் பக்கம் வரவே வராமே இருப்பாங்க. இத்தனை நாளாக நமக்கு அவங்க சப்போர்ட் இல்லாமல் இருக்கே, நான் நமக்கும் அண்ணன் இருக்கான் ஆனால் ஒன்றும் யூஸ் இல்லையே அப்படின்னு பல பேர் புலம்புவாங்க. அவங்களுக்கு நான் சொல்கிறது பொறுமையாக இருங்க. இப்போ வரக்கூடிய நேரம் உங்களுடைய மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு பல மாற்றங்களை தரக்கூடிய குடும்ப உறவுகளில் ஒற்றுமையை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். இதற்கு பரிகாரம் என்ன பண்ணணும் அப்படி கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதாவது குலதெய்வத்தை தவிர இன்னொன்று பண்ணணும். என்னென்னா, உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு வயசுக்கு கீழே யாராவது இறந்துருப்பாங்க. அவங்கள உங்களுக்கு தெரிஞ்சால் பண்ணுங்கள், தெரியாட்டினாலும் கவலை இல்லை, இதை பண்ணினா தப்பு கிடையாது. அந்த மாதிரி அதுவும் குறிப்பாக பெண் குழந்தைகள் இறந்துருந்தாங்கன்னா உங்களை உங்களோட தாத்தா பாட்டி, தாத்தாவுடைய சகோதரி, அப்பாவோட சகோதரி, இல்லாட்டி கொள்ளு தாத்தாவோட சகோதரி, இப்படி யாராவது ஒருத்தர் இறந்துருந்தாங்கன்னா அவர்கள் நினைவாக உங்கள் அவங்க எந்த மாதத்தில் இறந்தாங்களோ அந்த திதியில் நீங்கள் வந்து உதவி செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய அனைத்து ஒன்பது வயதுக்கு கீழ் இருக்கக்கூடிய அனைத்து பெண் குழந்தைகளுக்கும், அது ஏஜ் அட்டன் பண்ணியிருந்தாலும் சரி, அட்டன் பண்ணாமல் இருந்தாலும் சரி, அட்டன் பண்ணாமல் இருந்தால் ரொம்ப விசேஷம். ஏன்னா மகா மகாலட்சுமியே வீட்டுக்கு வரா, அந்த மகாலட்சுமியை குழந்தையாக பாவித்து வழிபட வேண்டும். அந்த குழந்தைக்கு உண்டான சௌபாகிய திரவியங்கள், ட்ரெஸ்ஸு, செருப்பு, தலைக்கு ரிப்பன், ஹேர் கிளிப்பு, பூ, பிளாஸ்டிக் பூ, எல்லாம் அந்த மாதிரி என்னெல்லாம் வாங்கி கொடுக்க முடியுமோ, கழுத்துக்கு வந்து மாலை, சின்ன சின்ன பீட்ஸ் வச்ச மாலை, வளையல், குட்டி குட்டி வளையல் குழந்தைகளுக்கு பார்த்து அழகாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த குழந்தைகள்லாம் பார்த்தா அவ்வளோ விசேஷமாக இருக்குது. அந்த குழந்தைகளுக்கு ஃப்ராக் போட்டுண்டு இந்த டான்ஸ் ஆடித்துனா அதை பார்த்து ரசிக்கிறதுக்கே ஆயிரம் கண் வேணும். அப்பேற்பட்ட குழந்தைகளை நீங்கள் வருஷித்து வர, போஷித்து வர அந்த குழந்தைகள் சந்தோஷப்படும் பொழுது உங்களுக்கும் நன்மைகள் ஏற்படும். மகாலட்சுமி குழந்தையாக வந்து உங்களுக்கு உங்கள் வீட்டில் நெல்லிக்கனியை எப்படி ஆதிசங்கரர் பாடின கனகதாரா ஸ்தோத்திரத்துக்கு நெல்லிக்கனி மழையாக வருஷித்தாரோ அதே போல் நீங்கள் தினமும் மகாலட்சுமிக்கு உண்டான ஆதித்ய ஹிருதயத்தை சரி கனகதாரா ஸ்தோத்திரத்தை சொல்லிட்டு வாங்கோ. அதன் மூலமாக உங்கள் வீட்டில் நெல்லிக்கனி வருஷிக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும், சுறுசுறுப்புடன் இருப்பீர்கள்.
நம்ம இன்றைக்கி கன்னி ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். நம்ம இந்த சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிடம் எல்லாருக்கும் போய் சேரணும். நிறைய நம்மளுடைய மாணவர்கள் நல்லா படித்து நிறைய பேருக்கு ஜாதகம் பார்த்துட்ருக்காங்க. இது நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்பாகவும் படிக்கலாம். வாரத்துக்கு ரெண்டு மணி நேரம் தான், குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டுருக்கோம். இப்போ படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த கன்னி ராசி அப்படின்னு சொன்னாவே கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், அஸ்த நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த கன்னி ராசி என்பர்கள். இந்த கன்னி ராசி அப்படின்னாவே ஏதாவது ஒரு துறையில் மிகப்பெரிய புலமை கொண்டவர்கள் இந்த கன்னி ராசி என்பவர்கள். அது சாதாரண சின்ன வேலையிலேருந்து மிகப்பெரிய வேலை செஞ்சால் கூட உங்களுக்கான ஒரு திறமையை வளர்த்து கொண்டு வாழக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசி என்பவர்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி பலனை கொடுக்க போகுதுன்றது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உங் மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இந்த வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு இதை வச்சு தான் வருட பலன்களை பார்க்க போகிறோம். இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இப்போ உங்கள் ராசியிலே கேது பகவான் இருக்கார், ஏழாம் இடத்துல ராகு பகவான், ஆறாம் இடத்துல சனி பகவான், எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதத்துக்கு அப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார். இப்போ கன்னி ராசி என்பவர்களுடைய நிலைமை எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் எல்லாம் முயற்சி பண்ணுறேன், எதுவுமே நடக்கலை.
தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய கடனை கடந்த ஒரு வருஷத்தில் மட்டும் அனுபவிச்சிட்டிங்க. அதுவும் இந்த கடந்த ஆறு மாதம் வாழ்க்கையில் ஏண்டா வாழ்க்கையை வாழ்கிறோம், நம்ம வந்து எவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செஞ்சிட்டோம், இப்போ சாதாரண வேலை கூட நம்மளால் செய்ய முடியலையே. நம்ம ஒரு தொழிலுக்கு ஒரு போய் ஒரு நம்ம இடத்துல யார்கிட்டயா பேசணும் அப்படின்னா நம்மளுக்கு உடனே ஆர்டர் கிடச்சிரும். நம்ம இப்போ என்ன பேசுகிறோம் செய்கிறோம் எல்லாம் செஞ்சு பார்க்குறோம், நம்மளுடைய யுக்தி எல்லாத்தையும் பயன்படுத்தியுமே நம்மளோட தொழிலில் வளர்ச்சி இல்லையே, கடன் மட்டும் சந்திச்சுட்ருக்குமே. அதுமாதிரி நல்ல ஒரு நிறுவனம் வச்சுருக்கவங்க, கம்பெனி வச்சுருக்கவங்கலாம் பார்த்திங்கன்னா வேலை ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் சில பேருக்கெலாம் வந்திருக்கு. அதே போல் ரொம்ப ஈஸியாக அவங்ககிட்டேருந்து வேலை வாங்கி உங்களோட தொழிலை முன்னேற்ற முன்னேற்ற பாதையில் கொண்டு போனவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இப்போ பெருசாக எதுவும் நடக்கலை அப்படின்ற ஒரு பிரச்சனைகள் எல்லாமே சந்திக்கக்கூடிய நேரமாக கடந்த ஒரு வருஷம், அதுவும் மேஜராக ஆறு மாதமாக சந்திச்சுட்டு வரீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு நிறைய மாற்றங்கள் நிகழும். இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி ஆர்டர் கேட்டு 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 இல்லை நான் சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொன்னவங்க எல்லாருமே இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களா ஃபோன் பண்ணி உங்களுக்கு ஆர்டர் கொடுப்பாங்க. வராத பணங்கள் எல்லாமே திருப்பி வசூலாகக்கூடிய நேரமாக இருக்க போகுது. அதே மாதிரி தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். நீங்கள் கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் நஷ்டத்தில் இப்போ செஞ்சிட்ருக்க மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டிருக்கும். நல்ல ரேட்டுக்கு ஆர்டர் எடுத்து கூட பார்த்தீங்கன்னா கடைசியாக அந்த ஜாபை முடித்து குடிக்கும்போது அதில் நஷ்டங்களை மட்டும் சந்த சந்தித்தவர்களாக இருந்திருப்பீங்க கன்னிராசி என்பர்கள். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கடனுடைய அளவு நிறைய அதிகமாக இருக்கும். தேவையில்லாத விஷயங்களுக்கு முதலீடு செஞ்சு அந்த முதலீட்டிலேருந்து பணத்தை எடுக்க முடியாமல் அதுலேருந்து வெளியிலையும் வர முடியாமல் தவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கன்னிராசி என்பவர்களுக்கு இருந்துச்சு. அந்த மாதிரி இருந்த கன்னிராசி என்பவர்களுக்கெல்லாம் முதலீடு செய்த விஷயத்தில் பணத்தில் உங்களுக்கு லாபங்கள் வரும். அந்த பணம் முதல்ல திரும்பி வரும். நான் போட்ட பணத்தை எடுத்தால் போதும் சார், எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை சார், நான் எனக்கு லாபமே வேண்டாம், நான் அந்த அந்த கடத்தை வாங்கி அப்படியே நான் ஒரு இடத்துல கடனை கொடுத்துட்டேன், என் பிரச்சனை தீர்ந்துடும், நான் மாதம் மாதம் வட்டி கட்டுற வேலை கிடையாது, பேங்க் லோன் கட்டுற வேலை கிடையாதுன்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த முதலீடு செய்ததன் மூலமாக செய்ததன் மூலமாக கண்டிப்பாக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அடுத்த ஒரு வருட காலம் இருக்க போகுது. அதே போல் இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா தொழிலில் மாற்றங்கள் தவிர வேலையில் மாற்றங்கள் வரும். அந்த வேலையில் மாற்றம் எப்படி இருக்குன்னா ஒரு இடமாற்றத்துடன் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதில் யாரெல்லாம் கன்னி ராசி என்பவர்களாக இருக்கீங்களோ இந்த வருஷம் நீங்கள் ஒரு இடமாற்றத்துக்கு ரெடி ஆகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உறுதி. இல்லை சார் நான் இருக்கிற கம்பெனிலே இருக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு உங்களால் சோபிக்க முடியாது.
ஒரு வளர்ச்சி இருக்காது. எப்போவுமே உங்களுடைய திறமை கண்டிப்பாக எல்லாராலும் ஏற்றுக்கொண்டப்பட்ட திறமை தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனாலுமே என்னென்னா கடந்த காலகட்டத்தில் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா, என்ன நம்மளுக்கு திறமை இருந்து என்ன பிரயோஜனம், நம்மளை யாரும் மதிக்க மாட்றாங்க, நம்ம ஏதாவது சொன்னால் கூட அதில் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது, நம்மளை யாரும் பாராட்ட மாட்றாங்க, நம்மளுக்கு அதுக்கான சம்பளமும் கிடைக்கல, நம்ம ஏன் வேலை பார்க்கணுன்ற ஒரு விரக்தி மனப்பான்மையில் இருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய திறமையை அங்கீகாரம் கிடைக்கும், அதற்கு நிறைய சம்பளமும் கிடைக்கும், உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா நீங்கள் அதிக முயற்சி பண்ணாதான் திருமணம் நடக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா திருமண வாய்ப்புகள் நீங்களாக தவற விடுவீங்க. இந்த பையன் சரியில்லை, அந்த பொண்ணு சரியில்லை அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஒரு காரணத்துக்காக அந்த தவற விடுறதுனால பார்த்திங்கன்னா சில பேருக்கு லேட் ஆகிறதுக்கான வருடமாக இருக்குது. அதனால் அதிகமாக பார்த்து உங்களுக்கு என்ன உங்களுடைய என்ன எக்ஸ்பெக்டேஷன், அதே மாதிரி அதே மாதிரி உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கிட்டு பார்த்தா கூட நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டம் அடுத்த ஒரு வருடம் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. அதனால் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா திருமணம் கண்டிப்பாக நடந்துடும், இதில் டவுட்டுமே கிடையாது. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு நீங்கள் ஒரு ஜாதக வரன் பார்த்தீங்க அப்படின்னா அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வரன் அமையக்கூடிய நேரம். அதே போல் திருமணம் ஆனவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நேரம். நீங்கள் ஒன்று பேசுனீங்கன்னா உங்களுடைய மனைவிக்கோ உங்களுடைய கணவருக்கோ அது ரெண்டாக தெரியும், தப்பாக தெரியும். முதல்ல நான் ரெண்டாக தெரியுதை விட என்னென்னா நீ என்ன பேசினாலும் அதில் ஒரு தவறு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அடுத்த ஒரு வருஷம் இருக்குது. அதனால் கொஞ்சம் நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய செயல்பாடுகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா சிறப்பு. அதுவுமே பார்த்திங்கன்னா மே மாதம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த பிரச்சனைகளும் குறையும். பட் இருந்தாலும் அடுத்த ஒரு வருடம் பார்த்திங்கன்னா அந்த கேது பகவான் அங்கேயே இருக்கிறதுனால உங்களுடைய திருமண உறவுகளில் தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கன்னிராசி என்பவர்கள் எல்லாருமே இந்த வருடம் வந்து நீங்கள் காளகஸ்தி அப்படின்னா திருநாகேஸ்வரம் ரெண்டு இடத்துக்கு போய் சுவாமி நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளி விடுபடலாம். அதே போல் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா குழந்தை பேருக்கான வருடமாக இருக்கும். நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு என்னென்னா எல்லா திறமையும் இருக்குது சார், நல்லா வசதியாக இருக்கேன், நல்லா சம்பாதிக்கிறேன், நல்ல வேலையில் இருக்கேன், பட் இருந்தாலும் குழந்தை பேருன்ற ஒரு விஷயம் இல்லை, அது ஒரு பெரிய மனசு வருத்தமாக இருக்குது. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு சேர்ந்து ரொம்ப வருத்தப்படுறோம் நாங்கள், நான் போகாத கோவில் இல்லை, பார்க்காத டாக்டர் இல்லை, பட் இருந்தாலும் ஏதாவது ஒரு குறை இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டா கூட பிரச்சனை இல்லை, அதுவும் எதுவும் இல்லைன்னு சொல்கிறாங்க, இயற்கையாகவும் எதுவும் நடக்க மாட்டேங்குது.
ஒரு மிகப்பெரிய மனசு வருத்தத்தில் இருக்கும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் நீங்கள் மருத்துவமும் எடுத்துங்க, தெய்வ வழிபாடும் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போது. அதே போல் இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் நிறைய பேருக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வருடமாக இருக்குது. அப்போ வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆதாயம் அப்படின்னா வேலை செய்கிறவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திங்க. இல்லை இல்லை எனக்கு இங்கேயே இருக்கிறதே போதும், நான் இங்கேயே சம்பாதிக்கிறதே போதும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். ஏன்னா இருக்கிறத வச்சு வாழ்க்கையை வாழ்ந்தால் போதும்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த வாய்ப்புகளை தவற விட்டிங்கன்னா அதை ஒரு வருஷம் கழித்து யோசிப்பீங்க, ஐயோ தேவையில்லாமல் நம்ம மிஸ் பண்ணிட்டோன்ற ஒரு எண்ணங்கள் வரும். அதனால் கன்னிராசி என்பவர்கள் வெளிநாடு வாய்ப்புகள் தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் வரும். அதுக்கான பயன்பாடை நீங்கள் படுத்திக்கிறது நல்லது. அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு சில பேருக்கு வந்து கடந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பை இழந்திருக்கீங்க. அந்த வேலை வாய்ப்பு இழந்ததுனால பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவுக்கே போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் சில பேருக்கு வந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு அங்கேயே வேலை வாய்ப்பு கிடைக்கும். அங்கேயே நல்லா சிறப்பாக வேற ஒரு வேலையை தேடி நல்லா சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த தமிழ் புத்தாண்டில் கண்டிப்பாக நடக்க போகுது. அதே போல் இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் நிறைய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதி குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது கண்டிப்பாக வீடு சம்மந்தப்பட்ட இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் வரும். வேறு வீடு மாறுறதுக்கு, வேறு வீடு வாங்கி மாற்றம் அடைகிறதுக்கு, புது வீடு புதுமனை பண்ணுறதுக்கு, அதே மாதிரி ஒரு வண்டி வாங்குறதுக்கு, ஒரு கார் வாங்குறதுக்கான ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போது அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி நீண்ட நாளாக வந்து ஒரு இடம் விற்கலை, ஒரு வீடு விற்கலை, அதனால் எனக்கு கொஞ்சம் கடன் வந்துருச்சு, நான் என்ன பண்ணுறது தெரியல சார், அந்த இடம் விற்றா என் கடன் தீர்ந்துடும், அந்த வீடு விற்றா என் கடன் தீர்ந்துரும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. சில பேருக்கெலாம் பார்த்திங்கன்னா அட்வான்ஸ்லாம் கொடுத்து கூட சில பேருக்கு அந்த வீடு விற்க முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கு. அந்த மாதிரி இருந்தவங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடு விற்கும், இடம் விற்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பணம் வந்து ஒரு பேரை ஒரு வீடும் வாங்கி உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருக்க போது அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக கன்னிராசி என்பவர்கள் செய்யலாம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து என்னென்னா உங்களோட உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் ராசி மேலே கேது போகிறதுனால உங்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஒழுங்காக ச கரெக்டாக டயட்டுக்கு சாப் கரெக்டான டைமுக்கு சாப்பிட்றது, அதே நேரத்தில் நல்ல உறக்கங்கள் அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கிட்டீங்க, உங்களுடைய ரொட்டீன் லைஃப்பை கரெக்டாக மேன்மைப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உடல்நிலை பாதிப்புலேருந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது இந்த வருஷம். அதற்கான முயற்சி அந்த கரெக்டாக பார்த்து நீங்கள் அதுக்கான விஷயங்களை ஒரு சின்ன ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட மருத்துவர் அணுகி ஆலோசனை பெற்று அதற்கு ஒரு தீர்வு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள்லாம் கன்னி ராசி என்பவர்களுக்கு கோச்சார பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தாற்போலும் தசாபுத்தி தந்தாற்போலும் பலன்கள் மாறுபடும். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் நல்ல திசைகள் நடக்குது அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களை விட ரெட்டிப்பு பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். சிங்கிள் பேஜில் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டாக ஜாதகம் வேணும், தசாபுத்தி விவரங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு டீட்டெயில்டான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களிடம் இது விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.